அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் 620வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த 620வது நாளில் அமெரிக்கா ஈரானுக்கு எதிராக களமிறங்கும் என எல்லோரும் எதிர்பார்த்தார்கள். ட்ரம்ப்பு வரும் ஆனால் வராதுங்கிற பாணியில் பேசியிருந்தார். ஆனால் களத்தில் என்ன நடந்திருக்கிறது என்று சொன்னால், அமெரிக்காவினுடைய எல்லா மிடில் ஈஸ்ட் பேஸ்லேயும் இருந்து எல்லா மத்திய கிழக்கு தளத்திலிருந்தும் எல்லா படைகளும் பின்வாங்கப்பட்டிருக்கின்றன. முதல் முதலில் இதை வெளியிலே கொண்டு வந்து காட்டியது அசோசியேட்டட் ஏஜென்சி பிரெஞ்சு பிரஸ். இது குளோபல் சிஸ்டத்தை வச்சு பஹ்ரைன் பக்கத்தில் இருந்த அமெரிக்கன் ஃப்ளீட்டை தேடிச்சு. ஆனால் அமெரிக்கன் ஃப்ளீட்டு அங்கிருந்து ஓடி அமெரிக்காவுக்கு பக்கத்தில் வந்துவிட்டது. ஆக ட்ரம்ப்பு ஒரு பக்கம் வருவேன் வரமாட்டேன் என்று கலந்து பேசினாலும், இன்னொரு பக்கம் அவர் தன்னை பாதுகாத்து கொள்ள மத்திய கிழக்கு பகுதியிலிருந்து எல்லா தளங்களிலிருந்து தன்னுடைய கப்பலை தன்னுடைய தளத்தை பின்னோக்கி ஓட்டியிருக்கிறார். இதிலிருந்து அவர் இஸ்ரேலை காலை வாருகிறார் என்பது தெரியும். அமெரிக்காவில் உள்ள பொதுமக்களும் அமெரிக்காவில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தெளிவாக சொல்லிவிட்டார்கள், நெதன்யாகு இழுத்துவிட்ட இந்த யுத்தத்தில் நீ போய் மாட்டினால் நீ அழிந்து விடுவாய் என்று. இதையே காமினியும் சையத் அலி காமினி அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். ஆக அமெரிக்கா அமெரிக்கா என்ற இந்த பேச்சு ஒரு முடிவுக்கு வருகிறது என்றே எடுக்க வேண்டும். இருந்தாலும் அமெரிக்கா சில சவுடால்களை விட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ அடுத்தால என்னன்னா, யுத்தம் தொடங்கிவிட்டது என்று நேற்று அறிவித்த காமினி ஃபத்தா அல் ஃபத்தா மிசிலை பற்றி பக்கம் பக்கமாக உலகமெல்லாம் பேசுகின்ற எழுதுகின்ற அளவுக்கு ஆக்கிவிட்டார். அது நேற்று பயங்கரமான இடிபாடுகளை ஏற்படுத்தி இருக்கிறது. 5000த்துக்கு மேற்பட்ட இஸ்ரவேலர்கள் டெல்லவிலிருந்து வெளியேறி இருக்கிறார்கள். 22,932 காம்பன்சேஷன் கிளைம்ஸ் வந்திருக்கு. இதில் மிகவும் கேவலமான இது என்னவென்று சொன்னால், இந்த இடிபாடுகளுக்கு இடையே கட்டடங்கள் இடிந்து கிடக்கின்றன. அதில் இறங்கி யூதர்களே என்னமெல்லாம் கிடைக்கும்னு சொல்லி லூட் அடிக்கிறாங்களாம். Looting is going on. இதை பேசும்போது நீ காசாவில் ஒரு லூட்டிங் யூனிட்டே வச்சிருந்த, அதில் 2300 இஸ்ரேலிய இராணுவத்தினர் இருந்தார்கள். எப்படி லூட்டிங்? அவங்களுக்கு ஒரே வேலை காசாக்குள்ளால புகுந்து வீடுகளில் இருக்கக்கூடிய சொத்துக்களை, தங்கத்தை, அது போன்ற விலை மதிப்புள்ள பொருட்களை எல்லாம் கொள்ளையடிப்பது. லெபனானில் மட்டும் 28 மில்லியனுக்கு கொள்ளையடிச்சிருக்கு இந்த லூட்டிங் யூனிட். இப்போ இந்த லூட்டிங் யூனிட் என்ன செய்யுதுன்னா, பொதுமக்களோட சேர்ந்து காசாவினுடைய டெல்லவியினுடைய இடிபாடுகள் கைஃபால இருக்கவெல்லாம் ரொம்ப வசதியாக இருந்திருக்கான், நிறைய தங்கத்தை அவனுளே கொள்ளை அடிச்சிருக்கான். அப்போ இவனெல்லாம் கிரிமினல்ஸ். நம்ம முதல்ல தொடக்கத்தில் சொன்னது சரியாகவே இருக்கிறது. அடுத்தது இன்னொரு மிசிலை இறக்கி இருக்கிறது ஈரான், சுஜில் என்று சொல்லக்கூடிய அந்த மிசில். அது டான்சிங் சுஜில்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னா அப்படியே வந்து அதை இன்டர்செப்ட் வரக்கூடிய பண்ண வரக்கூடிய இஸ்ரேலிய, அது அயன்டோமாக இருக்கட்டும், ஆர்ஓஆர்ஓவாக இருக்கட்டும், தட்டா இருக்கட்டும், ஹெச்ஸாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் அதை எவைடு பண்ணி போய் தன்னுடைய இலக்கை தாக்குகிறது. அடுத்தால இந்த டயமோனா வந்து மிகப்பெரிய சிக்கலில் மாட்டியிருக்கிறது. அதிலிருந்து ரேடியேஷன் லீக் வருமா என்ன என்று தெரியவில்லை. அதற்கு பிறகு ஹப்ஸ் 900 என்ற இதை காசால அல்குஸ் பிரிகேடு ஈஸியாக அடிச்சு தள்ளிக்கிட்டே இருக்கிறான்னு. அதை நேற்று இஸ்ரேலு ஈரான் 30 அண்டத்தை கைப்பற்றி இருக்கிறது. அப்போ 12 மணி நேரத்தில் 30 இஸ்ரேலிய ட்ரோன்ஸ் வந்து இவர்களுடைய கைகளில் இருக்கிறது. அடுத்தால ஈரான் வந்து தொடர்ந்து தன்னுடைய தாக்குதலை நடத்தி கொண்டு இருப்பதால் நத்தியான்குவை இப்போ காணல, பெரும்பாலும் ஏதாவது பங்கரில் இருப்பார். நேற்று பெத் ஆமை போய் பார்த்ததாட்டு ஒரு செய்தி இஸ்ரேலிய ஊடகங்கள் போடுகிறது. பெத் ஆமை கட்டி எழுப்பதற்கு பல பில்லியன் டாலர்ஸும் 5 ஆண்டுகளும் தேவைப்படும் என்ற அளவுக்கு வந்து விட்டது. காசாவில் இடிக்கும் போதெல்லாம் உங்களுக்கு சுகமாக இருந்து இப்போ இஸ்ரேலில் பல காசாக்களை நாம் பார்க்க முடிகிறது. ஹைஃபா, டெல்லவியூ, ஜெருசலம் இந்த மூணுமே அந்த வகைக்கு போய்விட்டது. அடுத்தது கோலான் ஹைட்ஸ் வச்சு காட்டுறாங்க. கோலான் ஹைட்ஸ் ஏறத்தாழ இஸ்ரேலுடைய கைகளில் இருந்து போய்விட்டது என்றே சொல்ல வேண்டும். அடுத்தது ஈரானுடைய அணு ஆலைகளை நான் தாக்கிவிட்டேன் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் ஈரானுடைய அணு ஆலைகள் எல்லாம் பத்திரமாகவே இருக்கிறது என்று IAEA அறிக்கை விட்டிருக்கிறது. ஒருவேளை இந்த அறிக்கை IAEA அங்கே தான் ஒரு ஆஃபீஸ் வச்சுக்கிட்டு இருக்கு, இந்த அறிக்கை இன்னும் நீ அடிக்கலடா, இன்னும் அடி என்று சொல்வதற்கு சமமாக இருக்கலாம். இதுவரைக்கும் 2,80,000 பேர் 2,80,000 பேர் இஸ்ரேலில் விக்டிம்ஸ் என்று தங்களை பதிய வைத்திருக்கிறார்கள். ஈரானுடைய தாக்குதலால் நாங்கள் பாதிக்கப்பட்டவர்கள் என்று பதிய வைத்திருக்கிறார்கள். 22,932 காம்பன்சேஷன் கிளைம்ஸும் ஒரே நாளில் போயிருக்கு. அப்போ அந்த எந்த அளவுக்கு அந்த அடி பயங்கரமாக இருந்தது என்பது தெரியும். அடுத்தது டெட்சீல ஒரே சைரன் சத்தம். ஏன்னா சப்மரைனில் போய் அங்கிருந்தும் தாக்குகிறார்கள். சென்ட்ரல் இஸ்ரேலு டைரக்டாக நேற்று ஒரே எக்ஸ்ப்ளோஷன், மக்கள் எங்கேயும் ஓட முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த ஃபத்தா மிசில் எப்படின்னு சொன்னால் ஒரு பில்டிங் மேலே விழுந்தா கீழே வரைக்கும் போய் பங்கர் வரைக்கும் போய் அது தாக்கக்கூடியதாக இருக்கு. அதனால இந்த மெட்ரோ ரயில் இருக்கு பாருங்க, நம்ம இதில் அண்டர் கிரவுண்டில் மெட்ரோ ரயில் போகுதுல, இந்த மாதிரி அண்டர் கிரவுண்ட் எங்கெல்லாம் தெரியுதோ அங்கெல்லாம் மக்கள் ஷெல்டர் எடுத்திருக்காங்க. இந்த மெட்ரோ ரயில் ஸ்டேஷனில் தான் அவர்கள் ஷெல்டர் எடுத்திருக்காரு. இப்போ அமெரிக்காவும் தன்னுடைய மிசில்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு ஓடுகிறது என்று சொன்னால் அங்கே உள்ள நிலைமை எவ்வளவு கேவலமாக இருக்கிறது என்று தெரிந்து கொள்ளுங்கள். ரெண்டாவது, புஷ்ஷோடைய தடித்த வார்த்தைகள், கொமேனி சரண்டர் ஆகணும். என்னைக்கு தான் தகராறு சரண்டர் ஆவாங்க காமினி? அதாவது போர்க்களத்தில் நான் 19 முறை கொலை செய்யப்பட்டு 19 முறை உயிர் பெற்று அல்லாவுக்காக உயிரை கொடுக்க வேண்டும் என்ற பாரம்பரியத்தில் வந்தவர்கள் அவர்கள். அவர்கள் மரணத்தையே சுயைத்து கொண்டு இருப்பார்கள். நேற்று ஒரு அனாலிசிஸ் உங்களுக்கு சொன்னேன். 46 ஆண்டுகளாக பொருளாதார தடைகளையும் இது போன்ற இஸ்ரேலின் திடீர் தாக்குதல்களையுமே அவர்கள் சந்தித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அதனால் அவர்களிடம் இந்த பம்மாத்தெல்லாம் ஒன்று எடுபடாது என்பதை இஸ்ரேல் தெரிந்து கொள்ள வேண்டும், அமெரிக்காவும் தெரிந்து கொள்ள வேண்டும். கொமேனி 46 ஆண்டுகளுக்கு முன்னால் ஏற்றி வைத்த அந்த விளக்கு தான் இன்று சுஜிலாகவும் ஃபத்தாவாகவும் இன்னும் ஹைபர் மிசிலாகவும் வந்து உங்களை தாக்கி கொண்டு இருக்கிறது. அடுத்து இஸ்ரேலுக்கு தாக்கிச்சா இல்லையான்னு கேட்டால், இஸ்ரேலு நேற்று ரெட் கிரசன்ட் சொசைட்டியினுடைய சொசைட்டியை டார்கெட் பண்ணியிருக்கு. ஒன்றும் கிடைக்கல. ஊருக்கிழக்கு பிள்ளையார் கோயில் ஆண்டின்னு இவனும் உட்கார்ந்துட்டு இருந்திருக்கேன், இவங்களை தாக்கி இருக்கிறாருங்க. அடுத்தால இன்டர்னல் செக்யூரிட்டி ஹெட் குவார்ட்டர்ஸை அடிச்சிட்டேன் அப்படின்றான். இந்த நாள் சலாமிங்கிறவர் மொசாத் வந்து கொலை செய்தது அல்லது ஷஹீதாக்கியது என்ற செய்தியை வைத்துக்கொண்டு நாங்கள் ஈரானுடைய இன்டர்னல் செக்யூரிட்டி ஹெட் குவார்ட்டர்ஸையே தாக்கிட்டோம்னு ஒரு கதையை சொல்லி கொண்டு இருக்கிறது. வெஸ்ட் ஆஃப் தெஹரான், தெஹரானுக்கு வெஸ்டில் தான் இவங்க தாக்குதல்களை எல்லாம் நடத்துகிறாங்க. ஆனால் அதிலேயே ஒரு F-35 புதிதாக சுட்டு வீழ்த்தி இருக்கிறது. இப்போ அமெரிக்கா ஏன் எல்லா தளத்துலையும் இருந்து ஓடுறான்னா F-35 எடுபடலை. F-35 வச்சு தான் நினைத்தவர்களை எல்லாம் கொலை செய்யலாம், நினைத்த இடத்தில் தாக்கலாம் என்று இருந்த அந்த நிலை மாறிப்போனதால் அது ஓடுகிறது. அடுத்தது 50 ஃபைட்டர் ஜெட்ஸை நான் உபயோகப்படுத்தினேன் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் அறிக்கை விடுகிறது. ஆனால் அவற்றில் பல 34 எண்ணம் வீழ்த்தப்பட்டு விட்டன ஈரானால். ஈரான் வந்து தன்னுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை ஆக்டிவேட் பண்ணிட்டோம்னு சொன்னால் அது சும்மா இல்லை, அது எதையுமே உள்ள விடமாட்டேங்குது. இஸ்ரேலுடைய வான்வெளி என்னுடைய கைகளில் இருக்கிறது என்று அறிக்கை விடுகின்ற அளவுக்கு அது போயிருக்கிறது. அடுத்தால ஏற்படுகின்ற இழப்புகள் ஏராளமாக இருப்பதால் நேற்று நெத்தன்யாகு என்ன செய்திருக்காருன்னா இன்னொரு ஹேக் ஆர்டரை போட்டிருக்காரு, யாரும் வெளியில எதையும் சொல்லக்கூடாது என்று. அடுத்தது இஸ்ரேலில் இருந்து கேஸ் எக்ஸ்போர்ட், அதாவது சிலருடைய இடத்தை அடுத்த இடத்தை ஆக்கிரமித்து வைத்துக்கொண்டு அதில் விளையக்கூடிய கேஸை விற்று பொருளாதார பணம் சம்பாதிச்சுக்கிட்டு இருந்த இஸ்ரேலு இப்போ கேஸ் ஃபீல்டு அதிகமாக அடிச்சுட்டாங்க, அது நமக்கு உள்நாட்டிலே இன்டர்னல் யூஸுக்கே தேவைப்படும், அதனால் எக்ஸ்போர்ட் இல்லை என்று அறிவித்திருக்கிறது. அடுத்தது சென்ட்ரிஃபியூஜ், அதாவது செறிவூட்டக்கூடிய சில இடங்களை நான் தாக்கிவிட்டதாக அது சொல்லுகிறது. ஆனால் அந்த இடங்கள்லாம் பத்திரமாக இருக்கிறது என்று இன்டர்நேஷனல் ஏஜென்சிஸ் அறிக்கை விடுகின்றன. ஆக ஒன்றுக்கோ புண்ணியமில்லா சில தாக்குதலை நடத்தி இருக்கிறது. இந்த இடைவெளியில காசால மக்கள் சும்மா இருக்கல. சுஜையா அல் முந்தர் ஹில்லு, அடுத்தது சொராயின் போன்ற இடங்களில், ரஃபா ஆகிய இடங்களில் பயங்கரமான தாக்குதல். பல இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிந்தும் காயம்பட்டும் போயிருக்கிறார்கள். ரஃபால நேற்று நடந்த பயங்கரமான ஒரு ஆம்புஷு, அதே போல் கான் யூனிஸில் 3 ஆம்புஷ். இது இவ்வளவுத்துலேயுமே 75 இஸ்ரேலிய இராணுவத்தினர் காயம்பட்டும் அழிந்தும் இருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேலுடைய வெப்சைட்டெல்லாம் நீங்கள் பார்த்தா இன்னும், அதாவது அக்டோபர் 7, 2023லேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு 4-5 பேர் தான் இறந்தார்கள் இந்த மாதிரி ஒரு செய்தி. 830 பேர் அந்த ஃபிகரை ஆல்டர் பண்ணக்கூடாதுன்னு வச்சுக்கிட்டே இருக்காங்க. அடுத்தால வெஸ்டர்ன் செக்டாரில் ஒரு பெரிய தாக்குதலை, அதாவது காசால வெஸ்டர்ன் செக்டாரில் ஒரு பெரிய தாக்குதலை முஜாஹிதுகள் நடத்தி இருக்கிறார்கள். காசாவில் இருந்து இப்போ வெளியில் வர முடியாது. வெளியில் வந்து டெல் அவிவோ எங்கேயோ போய் நமக்கு தஞ்சம் போகலான்னா இங்கே மொத்த இஸ்ரேலும் பற்றி எரித்து கொண்டு இருக்கிறது, ஹூத்திஸோட தாக்குதல் உட்பட. ஆக எல்லா எங்கு பார்த்தாலும் சுற்றி எப்படி சுற்றி பார்த்தாலும் தங்களுக்கு வாழ வழி இல்லை என்பதை தெரிந்து கொண்டு இஸ்ரேல் திணறிக் கொண்டு இருக்கிறது. இதனால் உடனேயே காலில் விழுவதுதான் வழி என்று அமெரிக்காவுக்கு நெதன்யாகு நன்றி சொல்லுகிறார். ரொம்ப ரொம்ப கஷ்டமான நேரத்துல எல்லாம் உதவி செய்தாங்கன்னு. ஆனால் சேட்டலைட் இமேஜும் சர்வதேச ஊடகங்களும் அமெரிக்காவினுடைய பென்டகனும் என்ன அறிவிக்குன்னா, எல்லா தளத்திலையும் இருந்து நாங்கள் மிடில் ஈஸ்ட் மத்திய கிழக்கு தளத்திலிருந்து நாங்கள் வந்துட்டோம்னு சொல்லுது. இதுக்கு நெதன்யாகு நன்றி சொல்லியிருக்காரு. ஏன்னா நெதன்யாகு என்ன பார்த்தாருன்னா, அவர் 48 மணி நேரத்துக்குள்ளால ட்ரம்ப் வந்து ஈரானை அடிப்பார், நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தாரு. ஆனால் இவரை ஓய்வெடுக்க விடாமல் மக்கர் வரைக்கும் அடிச்சுட்டு இருக்கிறாங்க. ட்ரம்ப் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு ஓடுகிறார். அங்கே உள்ள நாடாளுமன்றம் எப்பவுமே முஸ்லீம் நாடுகளை தாக்குவது என்றால் எஸ்ன்னு சொல்லும். அதில் குறிப்பாக ஈரானை தாக்க வேண்டும் என்றால் எஸ்ன்னு சொல்லும். இப்போ வேண்டாங்க, நீ போய் மாட்டிக்கிட்டேன்னா ஈரானை கையில் இருக்க மிசில்கள்லாம் நம்ம தளங்களுக்கு எதிராக பயன்படுத்தப்படும், நம்ம அழிந்து போவோம் என்று சொல்லுகின்றன. அதனால் திணறி போய் இருக்கிறார்கள். இதில் காசாவில் வாங்கிய அடியை போல ஹூத்திஸ் வந்து நாங்கள் ஈரானுடைய தாக்குதலோடு ஒருங்கிணைந்து நாங்கள் தாக்குதலை நடத்துகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ரஷ்யா அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை விட்டுருக்கு, நீ தலையிட்டால் நாங்களும் தலையிட வேண்டியது வரும். யுனைடெட் கிங்டம் வந்து அமெரிக்காட்ட சொல்லியிருக்கு, பார்த்து நிதானமாக போங்க, நாங்கள் ஆலோசிச்சுட்டு இருக்கோம், நீங்கள் தலையிட்டால் நாங்கள் தலையிடணுமான்னு. பிரான்ஸு தலைகீழ மாறி போச்சு. பிரான்ஸில் நேற்று பாலஸ்தீன் கொடி பறந்திருக்கிறது. பாலஸ்தீன் கொடியை அங்கே ஏற்றி விட்டு ஃப்ரீ ஃப்ரீ பாலஸ்தீன் என்ற கோஷத்தை எழுப்புகிறார்கள். ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த கோஷம் அங்கே தடை செய்யப்பட்டது. அங்கே அந்த கோஷத்தை எழுப்புபவர்கள் கைது செய்யப்படுவார்கள். இப்போ ட்ரம்ப்புக்கும் மார்க்கோனுக்கும் இடையில மோதிக்கிட்டதுனால அவங்க ஃபுல்லாக பாலஸ்தீன் பக்கத்தில் நிற்கிறாங்க. 21 அரபு நாடுகள் திணறி போய் நிற்குது. இஸ்ரேலுடைய ஈரானுடைய தாக்குதல் இஸ்ரேல் மீது உழுவதை பார்த்து அமெரிக்காவையும் சேர்த்து சேலஞ்சு பண்ணதெல்லாம் பார்த்துக்கிட்டு பறந்து பதறி போய் நேற்று அவர்கள் நடத்தின 34வது அரப் சம்மிட்டில் அவர்கள் ஈரான் மீது நடத்தின தாக்குதலை கண்டித்து இருக்கிறார்கள். இப்போ இவர்களுக்கு இருதலை கொல்லி எறும்பு மாதிரி ஆயிட்டாருவான். அமெரிக்கா பக்கம் நிற்க முடியலன்னா அமெரிக்கா இவர்களை பாதுகாக்கிற தளம் என்று கருதக்கூடிய அமெரிக்க தளங்களை இருந்து காலி செய்துவிட்டு ஓடிவிட்டது. இப்போ இவனும் நட்டாத்துல நிற்கிறான். வடிவேலு சில நேரங்களில் குத்தி நிற்கிற வச்சுக்கிட்டு தைரியமாக பேசுவான், திரும்பி பார்த்தா எல்லாரும் ஓடி போயிருப்பான். அது மாதிரி இந்த அரபு நாடுகள் சிக்கி கொண்டு இருக்கின. அடுத்தது ஈரான் வந்து ஒரு அறிவிப்பை செய்திருக்கிறது. ஒரே நிமிடத்தில் எல்லா அமெரிக்க தளங்களையும் தாக்குவதற்கு நாங்கள் தயாராகிவிட்டோம். இப்பொழுது அமெரிக்கா என்ன சொல்லுகிறது என்று கேட்கிறார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.